இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இப்பொழுது பெயர்ச்சி ஏற்பட போகுதுங்க. கிரக பெயர்ச்சி ஏற்படுவதால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, இதனால் இவர்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்திற்குரிய காலமாக இருக்க போகுதுன்றதை பார்க்கலாங்க. புதன் பகவான் தான் உங்கள் ராசிநாதனா இருக்கார். மிதுனத்திற்கும் கன்னிக்கும் ராசிநாதனாக செயல்படக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். ஞானக்காரகன் சொல்லுவாங்க. அதே போல ஞானத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருப்பவர் யாருன்னு பார்த்தாக்கா புதன் பகவான். இப்படித்தான் மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் பகவான் இருக்கிறாருங்க. இப்ப பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் புதன் பகவான் கடகத்தில் சந்திரனுடைய வீட்டில் உங்கள் ராசிநாதன் இருந்துட்டு உங்கள் ராசியை பார்க்கறாருங்க. ஏன்னா சந்திர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானின் தாய் தான் சந்திரன். அப்ப தாய் வீட்டில் வந்து அமர்ந்திருக்கார் புதன் பகவான். உங்கள் புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் கடக ராசி என்ன சொல்லக்கூடிய அவரோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் பகவான் வீட்டில் தாய் வீட்டில் வந்து புதன் பகவான் இப்ப அமர்ந்திருக்காருங்க. அப்படி பார்க்கும் பொழுது புதன் பகவான் வந்து ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வரையிலும் கடகராசியில் இயல்பு நிலையில இருக்கிறாருங்க. ஏன்னா அவர் நார்மலாக முன்னோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்ப ஒரு நேர்மையான நேர் வழியில செல்லுகிட்டு இருக்கிற மாதிரி புதன் பகவான் நேரா போயிட்டு இருக்காரு. ஆனா பதினெட்டாம் தேதி அன்றைக்கு புதன் பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். வக்ர பெயர்ச்சினா எப்படின்னு பாத்தீங்கன்னா ரிவேர்ஸ் வருவார். புதன் பகவான் இப்பொழுது நேரே பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா அவரு வக்ர பெயர்ச்சி ஆகும் பொழுது ஜூலை பதினெட்டாம் தேதியிலிருந்து வக்ர பெயர்ச்சி ஆகிறார்னா ரிவேர்ஸ் வருவார், பின்னோக்கி பயணத்தை ஏற்படுத்திக்கிறார். ஏன்னா கடக ராசியிலேயே மறுபடியும் அவர் வக்ரகதியிலே தாங்க இருக்கிறார். அப்படி வக்ரகதியாக எத்தனை மாதம் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே தாங்க அதே கடகராசியில் இருக்கிறார். அப்போ உங்க வீட்டுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலகட்டம் நார்மலாக எந்த ரூட்டை பார்த்து போகணுமோ அந்த ரூட்டை போயிட்டு இருந்தாலும் இப்போ அவர் வக்ரகதியாக ஆகி பின்னோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவாருங்க. அப்படி முன்னோக்கி பயணம் பண்ண காலத்துல ஜூலை பதினெட்டு வரைக்கும் எப்படியான உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் இருந்திருக்குன்னா உங்களுக்கு சரியான கல்வி கிடைச்சிருக்கும், சரியான படிப்பு உங்களுக்கு சரியான வழிவகை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அதே போல் படிப்புக்கு தகுந்த வேலையும் இது நாள் வரைக்கும் கொடுத்துட்ருக்க வாய்ப்பு இருந்துச்சு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சரியான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஏன்னா இப்போ யோசிச்சது எல்லாமே உங்களுக்கு சரியான விடை கிடைக்கக்கூடியதாக சிந்திச்சிருப்பீங்க, சரியான முடிவு எடுத்திருப்பீங்க. தீர்க்கமான முடிவாக இருக்கும். அது உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும், பலமும் சேர்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஏன்னா பதினெட்டாம் தேதி வரையிலும் உங்களுக்கு நிறைய யோசனைகள், புது முயற்சிகள், ஏதோ ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டே இருக்கா மாதிரியான அமைப்பில் இருந்திருப்பீங்க. ஏன்னா இயல்பு நிலையில இருக்கும் பொழுது அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் உங்கள் ராசிநாதன் இருந்திருப்பார். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு மேற்கொண்டு பார்க்கும் பொழுது வக்கரகதியாக ஆகும்போது என்ன செய்வாருன்னா இப்போ எதிர்மறையாக அவர் செயல்பட ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுவார். எதையெல்லாம் இப்போ வந்து மிதுன ராசியில எதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்கள் யார் யாருக்கெல்லாம் கிடைச்சிட்டு இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் எதிர்மறையான பலன் கிடைக்கிற மாதிரியும், ஒரு சிலருக்கு எதிர்மறையான பலன்கள் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் புதன் பகவான் இருக்கிறாருங்க. அதாவது பதினெட்டாம் தேதிக்கு மேலே உங்களோட சிந்தனைகள் எல்லாமே தெளிவு கிடைக்காது. உங்களுக்கு தெளிவான சிந்தனை முதல்ல இருக்காது. சில காரியங்களை நீங்களே தள்ளி போட்டுருவீங்க. எதையும் வேகமாக எடுத்து செயல்படுத்த உங்களுக்கு ஆர்வம் இருக்காது. சில விஷயங்கள் அப்படியே செய்தாலும் முயற்சி பண்ணாலும் தடைப்பட்டுடும். அப்படியே இல்லைனாலும் சில தோல்விகளை சந்திக்கக்கூடியதாகவும் இருக்குதுங்க. ஏன்னா நிறைய காலதாமதங்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது சில மனதுக்குள் ஒரு மாதிரியான நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது, எது செய்தாலும் நமக்கு சரியான வழிவகை கிடைக்கல, காலதாமதமாகவே இருக்குது, நாம் ஒன்று செய்யலான்னு முயற்சி பண்ணால் மட்டும் நமக்கு பல தடைகள், பல சிக்கல், சந்தேகம், கோபம், ஆத்திரம் எல்லா விதத்திலும் நமக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குதே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படும். ஏன்னா பதினெட்டு தேதிக்கு மேலே நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலுமே அந்த உங்களுக்கான முடிவு இதுதான் எடுத்து இப்படி பண்ணால் சரியாக வந்துடும் நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடக்காத மாதிரி தாங்க இருக்கும். அந்த முடிவு உங்களுக்கு கரெக்டாக இருக்காது, கரெக்டாக வராது. அப்படி ஏதாவது இப்போ வேகமாக நான் வந்து வேலை செய்து முடிக்கணும், சில விஷயங்களை நான் இப்போ தவிர்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பதினெட்டு தேதி, அதாவது ஜூலை பதினெட்டுக்குள்ளே சில விஷயங்களை நீங்கள் முடிச்சுக்கிறது, சுப காரியங்கள் செய்யறது, வேலை தேடி நம்ம போகிறதா இருக்குது, வேலையை மு முழு முயற்சியோட தேடுறீங்கன்னா உடனடியாக தேடி அதற்கான ஜாபை தேடிக்கோங்க. வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு ஏதாவது முடிவு பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் அந்த பதினெட்டு தேதிக்குள்ளே எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியே வச்சிருங்க. ஏன்னா அதற்கு மேல் உங்களுக்கு காலதாமதம் ஏற்பட்டால் அது இவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல வழிவகை கிடைக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்கள் தைரியஸ்தானமான உங்கள் ராசியில தாங்க அமர்ந்திருக்கார். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாவது ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியின் அதிபதியாக கொண்டவர் சூரிய பகவான் உங்கள் ராசியில் இப்போ வந்து தைரியமாக வந்து அமர்ந்திருக்கார். இது உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்கள் ராசியில வந்து இப்போ அமர்ந்திருக்காருங்க. ஏன்னா ஒரு மாதத்தில் மாதம் மாதம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்தனால என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் அந்த கிர அந்த ராசிக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரையில் அவர் வந்து நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானை மட்டும்தாங்க அவர் வந்து நட்பாக வச்சிருப்பார். மீதி யாரையுமே அவர் வந்து நட்பாக வைத்திருக்க மாட்டார். அப்படிப்பட்ட சூரிய பகவான் எப்படி இது செயல்படுவாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் தைரியத்தை கொடுப்பார். இன்னொன்று கௌரவத்தை ஏற் கேட்பாங்க. கௌரவமாக இருக்கணும், அந்தஸ்தாக இருக்கணும், எனக்கானது சரியான முறையில் கிடைக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் அந்த சூரிய பகவான் அவங்க ராசியில் இருக்கும் பொழுது அந்த சிந்தனைகள்லாம் தன்னால் வரும். அதே போல் உங்கள் ராசியில் இப்போ வந்து அமர்ந்து இருக்கிறதுனால உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் இருக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவராக தாங்க இருக்கிறார். மற்ற ராசிக்கு நான் ராசியோட அவங்க அதிபதியோட சேர்ந்தாலும் அது நட்பு கிரகமாக இல்லாமல் தனித்துவமாக தான் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ராசிநாதன் புதன் பகவான் கிரகம்ன்றதுனால அவர் நட்பு கிரகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு யோக பலனை தரக்கூடியவராகத்தாங்க சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் அமர்ந்திருக்காரு. ஏன்னா ஒரு சில டைம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் புதன் பகவானோடு சேர்ந்து ஒரு சில இடத்துல அமரும் பொழுது அது எப்படி சொல்லுவாங்கன்னா, புதன் ஆதித்ய யோகம் அப்படிங்கிற நேரத்தை தான் குறிப்பாங்க. அந்த நேரமானது யோக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதான் இதற்கான வாக்கியத்திற்கான ஒரு விஷயம். அப்படி இப்போ உங்கள் கிரகத்திலேயே அவர் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்போ ஜூலை பதினேழு வரையிலுமே உங்கள் ராசியிலே தாங்க சூரிய பகவான் இருக்கார். இதனாலேயே உங்கள் வாழ்வாதாரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. வாழ்வாதாரம் என்ன கிடைக்கும், நம்ம என்ன பண்ணணும்னு நீங்கள் தீர்மானம் பண்ணியிருக்கீங்களோ அதையெல்லாம் முயற்சி பண்ணால் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜூலை பதினேழுக்குள் நீங்கள் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதன்படி செயல்பட்டால் வெற்றி உங்களுக்கு வாய்ப்பாக உங்களுக்கு கிடைக்குதுங்க. இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து சூரியனுடன் குரு சேர்ந்திருக்காருங்க. இப்போ நட்பு கிரகமான குருவுடன் சூரியன் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இது. அப்படிப்பட்ட சூரியனை நீங்கள் பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் உச்சமடைவாருங்க. அதே துலாம் ராசியில் நீச்சமடைவார். அப்படிப்பட்ட குரு வந்து மீன ராசி, தனுசு ராசி, கும்பராசி அப்படிப்பட்ட ராசி குரு பகவானுடன் மட்டும் தாங்க அவர் நட்பாக இருப்பார். அப்போ மீதி இருக்கக்கூடிய ராசிகளுடன் இருக்கக்கூடிய அதிபதிகளுக்கு கூட இருக்கக்கூட பகை கிரகங்களாகத்தாங்க அவர் மாறுவார். பகைமையை அவர் தெல்ல தெளிவாக வெளிப்படுத்துவார். அவங்களுடன்லாம் சேரும் பொழுது பல தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து சூரியனுடன் குரு பகவானும் சேர்ந்து இருப்பது ஒரு நல்ல பலனாக தாங்க இருக்குது. இப்போ இதில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து இப்போ வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை வாங்கிறதுக்கான அருமையான நேரம் இந்த நேரம் தாங்க. இப்போ உங்களுக்கான வண்டி வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணணும், சரியான அமைப்பை நான் ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இப்போ அது உங்களுக்கான கரெக்டான நேரத்திற்கான காலமாக தாங்க இப்போ இருக்குது. சூரியன் பகவான் எப்படிப்பட்டவனும் ஒரு அந்தஸ்து, கௌரவம், மெச்சூர்டு அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள் தானே. அப்போ அப்படிப்பட்ட நீங்கள் வந்து அதை இந்த காலகட்டம் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெளிவான வாழ்வாதாரம் முன்னேற்றம் ஏற்படுங்க. ஏன்னா ஜூலை பதினேழுக்கு முன்னாடி நீங்கள் இதையெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா செஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு கடக ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிடுவாருங்க. ஏன்னா குருவுடன் சூரியன் இருக்கும் வரைக்கும் தாங்க உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால இந்த ஜூலை பதினேழுக்குள்ளே என்னெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்களோ அதையெல்லாம் பண்ணிக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டமாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ தைரியஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு பலன் தராருங்க. அப்படி பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவானால் உங்களுக்கு ஒரு நட்பு, உறவுகள், புதிய முயற்சி, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றம், இதையெல்லாம் செவ்வாய் பகவான் மூலம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நல்ல நட்பு கிடைக்கும், நல்ல உறவுகள் வந்து உங்களுடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கும் தேவைப்படக்கூடியவர்களாகத்தான் வந்து சேர்வாங்க. வேணான்றவங்க இப்போ வரப்போகிறதில்ல. உங்களுக்கு வேணும் தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இப்போ உங்களுடன் வந்து பழகுவதற்கான காலம் இருக்குது. ஒரு சில உங்களோட அப்பாயின்மெண்ட் கிடைக்காதான் நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலம் இதுதாங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா அவங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். அந்த விஐபியினால் உங்களோட வாழ்க்கை கொஞ்சம் மாற்றத்திற்கு ஏற்படுவதற்கான காலம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் குடும்பஸ்தானத்தில் வரக்கூடிய யோகம் வருங்க. அதாவது திருமணம் வந்து யோகம் உண்டாகும், குடும்பம் உங்களுக்கு அமையக்கூடியவா இந்த காலகட்டம் இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் திருமணமாகி சில பிரச்சனைகள் இருக்குது, சங்கடங்கள் இருக்குன்றவங்களுக்கு அந்த சங்கடங்கள் தீரும். பிரிந்தவர்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் உங்களுக்குள்ளேயே அந்யோன்யம் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமையான ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு கணவன் மனைவி இடையே பலம் கிடைக்கும். அந்த பலம் தாங்க குடும்பத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய உங்களுக்கு வழிவகை ஏற்படும். இவர் வந்து ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, ஆதாயத்தை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா இப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல பழக்க வழக்கங்களும் ஏற்படும். நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டமும் இதுதாங்க. இப்போ ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாவது இடத்துல இருந்து பல சங்கடங்கள் தாங்க கிடைச்சிருக்கும். ஏன்னா எந்த கிரகங்களாக இருந்தாலும் பன்னிரெண்டாவது இடத்திற்கு வரும் பொழுது அது பலன் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது ஜென்ம குருவாக உங்களுக்கு இருந்து ஓராண்டு காலம் உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கும். நிறைய தேவையில்லாத சங்கடங்கள் தான் ஏற்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கடன்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருந்து நிறைய கடன் தொல்லைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார்.
ஏன்னா மருத்துவ செலவெல்லாம் அதிகமாக இருந்திருக்குங்க. எடுத்த காரியம் முழுமையாக செஞ்சிருக்க முடியாது. சில விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வர முடியாமல் தவிச்சிருப்பீங்க. அதே போல் உடல் ரீதியான பல சங்கடங்கள். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரைக்குமே இந்த மாதிரியான அமைப்பில் தான் நீங்கள் இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது மாறி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் வந்து இருந்து நல்ல பலன்களை கொடுத்தாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மூன்றாம் தேதி வரையிலுமே குரு பகவான் உங்கள் ராசியிலேயே இருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுப்பார். ஜென்ம குருவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. இது உங்களுக்கு ஒரு மாற்றத்திற்குரிய காலமாக தாங்க இந்த ஓராண்டு காலமும் இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்கள் வீட்டிலே அமர்ந்து பலன்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுத்துட்ருக்கார். எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டமாக தாங்க இருக்குது. இதனால் என்ன தெரியுதுன்னா மிதுன ராசிக்காரர்கள் முயற்சி எடுத்தால் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி எடுக்கணும், அது ஒன்று தான். எல்லாத்தையும் காதில் வாங்கி கேட்டுட்டு அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டு போகக்கூடாதுங்க, அலட்சியப்படுத்தக்கூடாது. முயற்சி பண்ணணும். எதையாவது எதை நினச்சி நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கீங்களோ, எதை நம்ம ஆதாரமாக பண்ணுறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யும் அத்தனையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்க. இதெல்லாம் என்னால் முடியாதுங்க, எதுவுமே எனக்கு முடியாதுங்க நீங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு அப்படியே முடியாமல் தான் போகும், கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். எது ஒன்று முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கும். அந்த ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டால் இந்த காலகட்டத்தை முயற்சியோடு வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்காருங்க. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இப்போ உட்கார்ந்திருக்காரு. அப்போ மார்ச் இருபத்தி ஒம்போதுல இருந்தே தொழில் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாமல் இருந்திருக்குங்க. ஏன்னா பத்தாவது இடத்துல வந்து அமரும் பொழுது தொழில் கொஞ்சம் முடக்கத்திற்கான காலகட்டமாக போயிருக்குதுங்க. ஏன்னா இந்த மூன்று மாதங்களாகவே உங்களுக்கு தொழில் சரியில்லாமல், வருமானம் இல்லாமல், வருமானத்தில் ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டுக்கிட்டு, பொருளாதார ரீதியாக எவ்வளோ வருமானம் வருதோ அவ்வளோ செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டு, சில நேரங்களில் இந்த மூன்று மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு அவ்வளவு ஒரு விரக்தி ஏற்பட்டிருக்குங்க. என்ன இது இப்படி இருக்கே, என்ன இது பண்ணுறதுனே புரியலையே, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு உங்களுக்கு மண்டையை போட்டு குழப்பிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருந்துச்சுங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக மாறுறாருங்க. வக்கர பெயர்ச்சியாக வர்றார். அதாவது உங்களுக்கு இவ்வளோ நாளாக மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதுல இருந்து நேரே சென்று கொண்டு இருந்த சனி பகவான் இப்போ வக்கர பெயர்ச்சின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல வர்றார், பின்னோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கிறார். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இது நாள் வரைக்கும் எப்படி வந்து வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட்டாக மாறும்.
ஏன்னா இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை வந்து நமக்கு கைக்குள்ளே இல்லை, ரொம்ப சங்கடங்களாக இருக்குது அப்படின்னு சென்றுட்டு இருந்த காலம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே புரட்டி போடுது. இப்போ உங்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக சனி பகவான் இருக்கும் பொழுது மாறுதல் அப்படியே ஆப்போசிட்டாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதாவது ஜூலை பதிமூன்றிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே வக்கர பெயர்ச்சியாக நூற்றி முப்பத்தி எட்டு நாள் கணக்கு போட்டு பாருங்க, உங்களுக்கே புரியும். அந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாள் வக்கர பெயர்ச்சியாக சனி பகவான் வக்கர கதியில இருக்காருங்க. இப்போ இயல்புக்கு மாறாக வக்கர பெயர்ச்சி ஆகிறார். இயற்கைக்கு மாறாக ஆகிறதுனால அவர் எதெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அதையெல்லாம் இப்போ இப் மாறுதலாக இருக்கும். இவ்வளோ நாளாக கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்த அவர் இப்போ மாற்றத்தை ஏற்படுத்தி நல்ல பலன்களை கொடுக்க அவர் தயாராகிட்டாருன்னு அர்த்தங்க. ஜூலை பதிமூணுலேருந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும், கண்கூடாவே தெரியும். ஏன்னா பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு தொழில் பிரச்சனை, வருமானம் இல்லாமல் கடன் அதிகமாகி கடன் பிரச்சனை உங்களுக்கு தலைக்கு மேலே போகக்கூடிய காலகட்டமாக இந்த மூன்று மாதங்கள் இருந்துச்சுங்க. ஏன்னா இந்த வனவாச வாழ்க்கையாக வாழ்ந்தவர்களாகத்தான் நீங்கள் இருந்தீங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த மூன்று மாதங்கள் இருந்துச்சுங்க. வெளியூருக்கு போகிறது, வெளிநாடுகளுக்கு போய் வந்து தலைமறைவானவங்களாம் நிறைய பேராக இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் தலைமறைவாக இருக்க வேண்டிய அமைப்பெல்லாம் இந்த மூணு மாதத்தில் பலருக்கு ஏற்பட்டிருக்கு. நல்லா யோசிச்சு சிந்திச்சு பாருங்க. அந்த அமைப்பு இந்த சனி பகவான் பத்தாவது இடத்துல வந்ததுனால அப்படித்தாங்க மாறி இருக்கும். அப்படியாப்பட்ட சனி பகவான் இப்போ உங்களுக்கு வக்ரகதியாக மாறி உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. அப்ப இந்த காலகட்டமானது நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்குள் நினைப்பதை சாதிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க. கடன் பிரச்சனையில இருந்து முழுமையாகவும் வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்லேயே இருக்கு. இல்லைங்க வர முடியாதுங்க, எனக்கு அதிகமாக இருக்கு அப்படின்றவங்க படிப்படியான மாற்றங்கள் உங்களுக்கு வருங்க. அதே போல தொழில் வளர்ச்சி கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே பாதிக்கப்பட்ட நீங்க இப்போ அவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலமாக நீங்க முயற்சி மட்டும் பண்ணா போதும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்குள் பல மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலமாக தாங்க இந்த நான்கு அரை மாதங்கள் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இந்த மூணு மாசமா இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வருவேன்னு நீங்கள் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பீங்கல்ல. இப்போ முயற்சியை மட்டும் எடுங்க, அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா புத்திர பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க அதை இப்போ எடுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணம் வந்து எனக்கு நடக்கலை அப்படின்னு பாதிப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். தொழில் வளர்ச்சி கிடைக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. வெளிநாடு பயணத்திற்கு செல்லாமல் தடைப்பட்டு போனவங்களுக்கு இப்போ ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நல்லா இருக்குங்க.
வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெளிநாடு பயணத்தில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க, ஏற்கனவே வெளியூரில் நான் போய் படிக்கணும்னு நினச்சவங்க, ஆனால் முடியாமல் போயிருக்கும். இந்த மூன்று மாதங்களில் பல விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டே போயிருக்குங்க. அதையெல்லாம் மாறக்கூடிய இடத்திற்கு இப்போ வக்கர பெயர்ச்சி உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்குன்னா, எப்பயுமே ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்க முடியாது. கொஞ்சம் மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இறைவன் இப்படியும் சில விஷயங்களை செய்ய தான் செய்கிறார். அதனால் இறைவனோட அனுகிரகத்தால் இப்போ இந்த மாற்றம் உங்களுக்கு நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இப்படி இந்த மாதத்தை நீங்கள் தவற விடாமல் இந்த நாட்களை நீங்கள் கையாண்டீங்கன்னா, சரியான முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி கிடைக்குங்க. எதுவுமே பண்ணாமல் எல்லாமே எனக்கு சரியாயிடும் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அது எதற்குமே உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஏன்னா கிரகங்கள் அதன் முயற்சி, நீங்கள் எப்படி முயற்சி பண்ணுறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல தான் பலனையும் அது கொடுக்குது. அதனால் முழு முயற்சியோடு செயல்படும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். நான் கோவிலுக்கு போயிட்டேன், பரிகாரம் பண்ணிட்டேன், எனக்கு நேரம் சரியாக இருக்குது, காலம் சரியாக இருக்குது, இல்லை எனக்கு நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் அந்த நேரங்களும் காலங்களும் தான் வீண் விரயம் ஆகும். உங்களுக்கான பலன் கிடைக்காது. அதனால் முடிந்த வரையும் முயற்சியை அதை நீங்கள் சரியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் நல்ல பலன்கள் கொடுக்கும். எதிர்மறை எண்ணங்களை விலக்கிட்டு நேர்மறை எண்ணங்களுக்கு நீங்கள் உள்ளே வந்துட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தாங்க இருக்குது.